Mudhal Vanakkam ஸ்டூடெண்ட்ஸ். என்னப்பா கை உதறிக்கிட்டு இருக்க? பின்னு குத்திருச்சா? பின்னு எந்த பின்னு குத்துச்சு? ஸ்டாப்லர் பின்னா? அது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணும். மனிதர்கள் விதவிதமாக ஏதோ தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் கண்டுபிடிச்சதுல மிக முக்கியமான ஒரு பொருள்னா இந்த ஸ்டாப்லர் பின்னை சொல்லலாம். ஒரு பொருளை ஒன்றோடு இணைப்பதற்கு, ஒரு பொருளை மூடி வைக்கிறதுக்கு, ஃபைல், பேப்பர் இதையெல்லாம் அப்படியே கோர்த்து வைப்பதற்கு ஸ்டாப்லர் பின்னை கண்டுபிடிச்சோமே. அந்த ஸ்டாப்லர் பின்னுக்கு தமிழ என்ன சொல் கண்டுபிடிச்சோமா? யோசிச்சோமா? வாங்க பார்த்துடலாம். தினம் ஒரு சொல்லில் இன்று நாம் பார்க்க இருக்கிற சொல் ஸ்டாப்லர் பின். ஸ்டாப்லர் பின். நாங்களாம் சின்ன வயசுல ஒரு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு மிச்சர் வாங்க போனோம்னா அதை எடுத்து ஒரு கவர்லேயோ ஒரு பேப்பர்லேயோ போட்டு அந்த பேப்பர் பேக்கை வந்து அப்படியே பின் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்டாப்லர் பின். சாப்பிடும்போது அம்மா சொல்லுவாங்க, தம்பி மிச்சர் நினச்சி பின்னை முழுங்கிறாத, பின்னை தூக்கி போட்டு மிச்சரை மட்டும் சாப்பிடுவாங்க. நான் இன்னும் ஸ்பெஷல், வேர்க்கடலையை மட்டும் சாப்பிட்டு மிச்சரையே தூக்கி போட்டுருவேன். இந்த ஸ்டாப்லர் பின்னை நீங்கள் வாழ்க்கையில் உருவாட்டியாவது பார்க்காம உங்களுடைய சைல்ட்ஹுட் டேஸ் வளர்ந்துருக்கவே இருக்காதுங்க. பேப்பரை வந்து இன்னொரு பேப்பரையும் இதையும் சேர்த்து கொடுக்கும்போது ஸ்டாப்லர் பின் அடிச்சு தான் தருவோம். இது என்ன பண்ணுது? ஒரு ஊசியை தனக்குள்ளார இந்த கருவி வச்சிருக்கு. ஒரு ஊசி. நீங்க பார்த்துருக்கீங்களா? ஸ்டாப்லர் பின்ல அந்த பின்னை போடும்போது அப்படி எடுத்து ஹேண்ட் கன்ல புல்லட்டை போட்டு லோட் பண்ற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் வரும் பாருங்க. இது இந்த ஊசியை இதுல லோட் பண்றோம். ஒரு மிஷினுக்குள்ளார ஸ்டாப்லருக்குள்ளார நாம லோட் பண்றோம். சரி, அதையெல்லாம் போட்டு அது வந்து இந்த ஸ்டீலில் செஞ்ச மரவட்டை மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு முன்னாடி ஒன்று அப்படியே மடங்கி மடங்கி இருக்கும். இதையெல்லாம் வச்சு மேலேருந்து ஒரு ப்ரெஷரை கொடுப்போம். இந்த மேலேருந்து அந்த ஸ்டாப்லர் பின்னில், இதுதான் ஸ்டாப்லர் பின், நம்புனாதான் சோறு, நான் நம்புகிறேன், நீங்களும் நம்பிடுங்க. இந்த இடத்துல அந்த ஸ்டாப்லர் பின்னெல்லாம் போட்டிருப்போம் வரிசையாக. மேலேருந்து ஒரு அமுக்கு, உடனே அது என்ன ஆகிடும்? கீழே இருக்கிற அந்த பேப்பரோட சேர்ந்து அது ஒட்டிடும், அப்படியே அமுங்கிரும், மடங்கிரும். அப்போ இந்த ஊசி என்ன செய்யுது? மடங்குதல். ஊசினாலே குழந்தைகளுக்கு பயம். டாக்டர் ஊசி குத்தாத டாக்டர்னா நல்ல டாக்டர், ஊசி குத்துற டாக்டர்னா அம்மா அந்த டாக்டர் கிட்ட மட்டும் வேண்டாமா நான் சாப்பிட்றேன்னு சொல்ற குழந்தைகளா இருக்கிறாங்க. ஆனா இந்த ஊசி உடம்புல குத்துற ஊசி கிடையாது, பேப்பர்லயோ பொருள்லையோ குத்துற ஊசி. குத்துன பிறகு அழுத்தின பிறகு மடங்கும் ஊசி. அப்ப இந்த ஸ்டாப்லர் பின் என்ன பண்ணுதுன்னா ஊசி எடுத்துக்குது, ஸ்டீல் ஊசியை மடக்குது. அடுத்து அடுத்து மடக்கி மடக்கி ஊசியை இது வந்து பயன்படுத்துது. அப்ப இந்த ஸ்டாப்லர் பின்னுக்கு தமிழ் என்ன சொல்றான்னா மடக்கு கூட்டல் ஊசி. இப்ப சொல்லுங்க என்னது? மட ஊசியா? அடப்பாவி, மடக்கூசி.
ஸ்டாப்லர் பின்னா மடக்கூசி, மடக்கூசினா ஸ்டாப்லர் பின். இன்னையிலிருந்து மடக்கூசியை பயன்படுத்துங்க. மடக்கூசி அதை பத்தி நீ கொஞ்சம் யோசி. கமெண்ட்ஸ்ல மடக்கூசியை பத்தி தெரிந்து கொள்ள நினைக்கிற உங்க நண்பர்களை டேக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்க. அன்பையும் ஆதரவையும் அள்ளி நம்ம கிளாஸுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நான் மடக்கூசியா என்னோட இதயத்துக்குள்ளார மடக்கி வச்சுக்கிறேன். என்னப்பா உடனே உன்னுடைய ஊசியை கழட்டி தர வேண்டாம்ப்பா, நம்ம மடக்கூசியே போதும். நம்ம இதயத்துல மற்றவர்களின் அன்பை மடக்கி ஊசியாக நம்ம ஏற்றுவோம். ஸ்டாப்லர் பின்னா மடக்குசி. தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம். தினந்தோறும் ஒரு தமிழ் சொல்லையாவது சிந்திப்போம். டாடா.